விஜயகாந்த் வாங்கின அதே வாக்கு சதவீதம் வாங்குவாரான்றது எனக்கு தெரியாது. ஆனால் கடுமையாக உழைச்சார் விஜயகாந்த். அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் கிடச்சிது. இதை நேரடியாக வந்து விஜய் வந்து நீங்கள் வந்து இன்னாருக்கு வாக்களிங்கன்னு சொல்கிறதோ இல்லை நீங்கள் வாக்களிக்காதீங்கன்னு சொல்கிறது குற்றம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சந்திக்கிற நெருக்கடிகள், அழுத்தங்கள் இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் சென்ட்ரலில் இருந்து காங்கிரஸோ இல்லை பிஜேபியோ வந்து இயக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டார். இப்போ விஜய் வந்து பார்த்திங்கன்னா வந்து பி வந்து பிஜேபியோட பி டீம்ன்றது வந்து ஒரு ஒரு கும்பல் சொல்லிட்டு தான் இருக்குது. அது சினிமா விமர்சனம் பண்ண கூட இவர் பிஜேபியோட கையாள். ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னுடைய பார்வைக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு எட்டு அளவு எட்டு ச ஏழு எட்டு சதவீதத்துக்கு மேலே வாங்குவார். இப்போ சில பேர் சொல்கிறாங்க அவர் மூணு பர்சன்ட் தான் வாங்குவார், ரெண்டு பர்சன்ட் தான் வாங்குவார் சொல்கிறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் ஒரு படத்துக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. ஒரு சண்டை காட்சி, ஒரு கா கார் சேசிங் காட்சிக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஏன் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரசிகர்கள்.
நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் நிலைப்பாடு என்ன சார்? இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அமைதியாகவே இருக்காரு. அவரது கட்சிகள் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எங்களுடைய ஆதரவு வந்து எந்த கட்சிக்கும் கிடையாது, நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அவங்க கட்சிக்கு அவருடைய இயக்கத்தில் இருக்கவங்களும் இப்போ யாரும் ஓட்டே போட மாட்டாங்களா? இல்லை யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்போ?
இல்லை, இது வந்து ஒரு விஷயம் சார். இந்த அரசியல் கட்சி தொடங்கிட்டார் விஜய், ஆனால் இந்த தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னு சொன்னாலே நான் கேட்டீங்கன்னா அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து சுயமாக வந்து முடிவெடுத்து வாக்களிச்சுக்கிறது தான் அவருடைய பொருள். ஏன்னா அரசியல் கட்சி தொடங்கியாச்சு, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து யாரும் வேட்பாளர் நிறுத்தலை, போட்டியும் கிடையாது அப்படின்னு சொன்னபோது இது வந்து இருபத்தி ஆறு தேர்தலில் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் இவங்க வந்து களம் இறங்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து கேட்டால் பதிவு பண்ணிட்டாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் போட்டி இல்லை, போட்டியிடலை அப்படின்னு சொ யாரும் போட்டியிடலைன்னு சொன்னாலே அப்போ இந்த வாக்குகள் யாருக்குன்ற ஒரு கேள்வி வருது. அந்த வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சுயமான விருப்பத்தில் போடலாம், போடாமையும் விடலாம், இல்லை நோட்டாவுக்கு கூட போடலாம். ஆனால் இவர் வந்து நான் கேட்டீங்கன்னா இன்னாருக்கு வாக்களிங்க, நம்ம கட்சி வந்து போட்டியிடலை, வேட்பாளர் யாரும் போட்டியிடாதனால இந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொன்னார்னா அப்போ ஒரு கேள்வி வரும். அப்போது யாருக்கும் ஆதரவு இல்லைன்றதை தெளிவாக சொல்லியாச்சு, யாரும் வந்து வேட்பாளர் நிறுத்தப்படலைன்னு சொல்லியாச்சு. அப்போது இந்த தேர்தலில் வந்து கேட்டினா யார் யாருக்கு என்ன விருப்பமோ அந்த விருப்பத்தின்படி வாக்களிச்சுக்கலான்றது தான் பொருள். வாக்களிக்காமையும் விடலாம், இல்லை நோட்டாவுக்கு கூட வாக்களிக்கலாம், அது பொருள் அதுதான். இதை நேரடியாக வந்து விஜய் வந்து நீங்கள் வந்து இன்னாருக்கு வாக்களிங்கன்னு சொல்கிறதோ இல்லை நீங்கள் வாக்களிக்காதீங்கன்னு சொல்கிறது குற்றம். ஒரு வே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் நீங்கள் யாருக்குமே நீங்கள் வாக்களிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இது சட்டப்பூர்வமாக அதுக்கான வந்து அனுமதி கிடையாது. அப்போ இன்னாருக்கு வாக்களிங்கன்னு சொன்னால் ஆதரவு தெரிவித்த மாதிரி ஆகிடும். அப்போது அவர் என்ன சொன்ன கேட்டால் எதுவுமே சொல்லாமல் விட்டுறாருன்னு கேட்டிங்கன்னா போட்டி இல்லை, நாம் நம்ம கட்சி போட்டியிடலை, வேட்பாளர் யாரும் நிறுத்தலைன்னு சொல்லிட்டாருனால அது வந்து கேட்டிங்கன்னா வந்து அதை புரிஞ்சுப்பாங்க.
யாருக்கு வாக்களிக்கணுமோ அவங்க வாக்களிப்பாங்க, அவ்வளோதான்.
இதில் இன்னொரு முக்கியமான காரணம் வந்து ஒன்று சொல்கிறாங்க, என்னென்னா ஒருவேளை காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா திரும்பவும் விஜய் வந்து படம் நடிக்க வந்துடுவார், அரசியல் கட்சியே அந்த ஆரம்பிச்சதே விட்டுடுவார் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க சார்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி இல்லை முருகன். ஏன்னா காங்கிரஸ்லாம் கடந்த காலத்திலே இவரை கூப்பிட்டெல்லாம் பேசிட்டாங்க. அப்போவே இவருக்கு வந்து கேட்டால் அரசியல்னு வந்தால் நம்ம வந்து தனியாக ஒரு கட்சி தொடங்கணுன்ற அந்த எண்ணம் தான் இருக்க தவிர அப்போ கூட அவருக்கு இல்லை, அவருடைய தந்தையாருக்கு தான் இருந்துச்சு. முழுக்க முழுக்க நான் கேட்டேன்னா விஜய் இப்போ இந்த அரசியலுக்கு வரதுக்கான காரணம் கேட்டேன்னா அவருக்கு ஏற்பட்ட பல்வேறு என்ன சொன்னால் அவமானங்கள், என்ன சொல்ல சில அழுத்தங்கள், ப்ரெஷரு, தேவையற்ற மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ரீதியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெருக்கடிகள் கொடுக்கும்போது அப்போ அரசியலுக்கு வரணுன்ற அந்த எண்ணம் வந்து வந்ததாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் வரணும்னா எப்போ வந்திருக்கலாம், அவர் தந்தையார் அழைக்கும் போது கூட அவர் வரல. ஆனால் இப்போ அவர் வராருன்னு சொன்னால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சந்திக்கிற நெருக்கடிகள், அழுத்தங்கள் இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் சென்ட்ரலில் இருந்து காங்கிரஸோ இல்லை பிஜேபியோ வந்து இயக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டார். அப்படி அந்த மாதிரியான செய்தி எதுவுமே இல்லை இது வரைக்கும். இப்போ இந்த தேர்தலில் இருக்குன்னா அவர் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் பண்ணுறாரு, அதனால் இந்த அவகாசம்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா இந்த ஐம்பது லட்சம் வாக்குகள் இது வேட உறுப்பினர்கள் சேர்த்துருக்குறாங்க, அது ரெண்டு கோடி இலக்கு வச்சு தான் சொல்கிறாங்க. ஸோ ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போடுறதுக்காக கூட இந்த இந்த டிலே இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை
பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுன்னா அவர் கட்சி பணியை தொடங்குவார், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா அவர் க ஆரம்பித்த கட்சியை மூடிட்டு திரும்ப சினிமாக்கே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி தான் சார் செய்தி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் வந்து பிஜேபியோடைய பி டீமை தான் அங்கே சொல்ல வராங்களா
இல்லை, பிஜேபி பொறுத்த வரைக்கும் பி டீம்ன்றது எல்லாருமே சொல்லிக்கிட்டு போகலாம் சார். ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே இன்றைக்கி அரசியல்னு நம்ம சொன்னோம்னா முதல்ல ஏடிஎம்கே சொன்னாங்க, பி டீம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேட்பு மனுவே நிராகரிக்கப்பட்டிருக்கலாம் அண்ணாமலை, இது அவ்வளோ பிழை இருக்குது. ஆனால் திமுக வாயே திறக்கவே இல்லை அது சம்மந்தமாக. அப்போ டிஎம்கே வந்து பி டீம் சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் நாம் தமிழர் சீமான் அவர்களும் சொன்னாங்க, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசை சாடவே மாட்டேங்கிறாரு, மென்மையான போக்கை கடைபிடிக்கிறாரு. அப்போ அவரை வந்து நாம் தமிழர் சீமானை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பி டீம் சொல்ல முடியுமா? அப்போது சொல்ல முடியாது. இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி வந்து பிஜேபியோட பி டீம்ன்றது வந்து ஒரு ஒரு கும்பல் சொல்லிட்டு தான் இருக்குது. அது சினிமா விமர்சனம் பண்ண கூட இவர் பிஜேபியோட கையாள். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடலை. ஆனால் உண்மையான காரணம் எனக்கு நான் அறியப்பட்ட வரையில் நான் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ அரசியல் கட்சி தொடங்கணும்னா இப்போ வந்து சீரான வளர்ச்சியை கொண்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் கண்டெஸ்ட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு கட்சி ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? இப்போ பாருங்க, கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிக்கிறாரு, ஏன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருந்தாருன்னா அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. அப்போ ஒரு கட்சியை தொடங்கிடுறேன், அதை வந்து நான் கண்டெஸ்ட் பண்ணாததுக்கு காரணம் கேட்டேன்னா கட்சியை பலப்படுத்தணும். நீங்கள் பலம் இல்லாமல் ஒரு கட்டடம் நீங்கள் அஸ்திவாரம் இல்லாமல் நீங்கள் கட்டினீங்கன்னா என்ன ஆகும்? அந்த பில்டிங் விழுந்துடும். அப்போ ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போடுறாரு, அது வந்து பொறுமையாக செய்கிறாங்க. அது காலம் பதில் சொல்ல போகுது. இங்கே யாரும் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி நிற்பாங்களா, அவங்களுக்கு பின்னாடி நிற்பாங்களா, காங்கிரஸுக்கு பின்னாடி நிற்பாங்களா, பிஜேபிக்கு பின்னாடி நிற்பாங்களா, அதெல்லாம் கிடையாது. களத்தில் வந்து அவங்க வந்து தேர்தலில் நிற்கிறாங்க. அது ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துருக்கிறாங்க. இரண்டு கோடி இலக்கு வச்சு அவங்களுடைய அரசியல் நகர்வு விஜய் இது இருக்குது. காலம் இருக்குது, காத்திருப்போம்.
சார்? விஜய் அவர்களுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளோதான் சார் இருக்கும் அவர் த- சந்திக்கிற முதல் தேர்தலில்?
எனக்கு என்னுடைய கணிப்பு சார், விஜயகாந்த் அவர்கள் வந்து போட்டியிட்ட போது எட்டு சதவீதத்துக்கு மேலே வாங்கினார். இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னுடைய பார்வைக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு எட்டு அளவு எட்டு ச ஏழு எட்டு சதவீதத்துக்கு மேலே வாங்குவார். இப்போ சில பேர் சொல்கிறாங்க அவர் மூணு பர்சன்ட் தான் வாங்குவார், ரெண்டு பர்சன்ட் தான் வாங்குவார் சொல்கிறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சதவீதத்துக்கு மேலே வாங்குவாருன்றது தான் என்னுடைய பார்வை. விஜயகாந்த் வாங்கின அதே வாக்கு சதவீதம் வாங்குவாரான்றது எனக்கு தெரியாது. ஆனால் கடுமையாக உழைச்சார் விஜயகாந்த். அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் கிடச்சிது, சரிங்களா? அது பத்தாவது கூட கடந்து போச்சு. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசியல் களத்தில் வந்து போட்டியிடும்போது நிச்சயமாக ஏழுலேருந்து பத்துக்குள்ளே வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார். ஏழு சதவீதத்துலேருந்து ஒரு பத்து சதவீதத்துக்குள்ளே வந்து வாக்கு வாங்குறாங்க. நிச்சயமாக இவங்க சொல்கிற மாதிரி ரெண்டு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட்லாம் கிடையாது. வலிமையான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சியோட உருவாக்கம் நடந்துகிட்ருக்கு. ரெண்டு கோடி உறுப்பினர்னும் போது பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டியை அமைக்கிற வேலைகள்லாம் நடந்திருக்கிறதுனால கட்சி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது, திராவிட கட்சிகள் அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இழப்பு, பிஜேபியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்வாதிகார போக்கு, இப்படிலாம் பார்க்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே ஒரு ஒரு அரசியல் கட்சி நமக்கு தேவை, ஒரு சரியான மாற்று தேவை. இப்போ நாம் தமிழர் சீமான் இருக்கிறாரு கேட்டால் தமிழ் தேசிய கொள்கைகளை உள்ளடக்கிய ஒரு கட்சின்னும் போது பார்த்தீங்கன்னா அதை கடந்து மற்ற பிரிவினர், மற்ற தெலுங்கு மொழி பேசுகிறவர்களோ இல்லை மற்ற பிரிவினர் மலையாள மொழி பேசுகிறவர்களோ இல்லை வேறு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழில் ஐக்கியமாக முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால இவர் வந்து எப்படின்னா திராவிட அரசியலுக்கு சமமான ஒரு அரசியல் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுப்பாரு. அது திராவிட கொள்கைகளை மட்டுமே முன்னெடுக்காமல் தமிழ் தேசிய கொள்கைகளை உள்ளடக்கி எடுக்கும்போது அப்போ அந்த வாக்கு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா, அதனால தான் அந்த பேரும் கூட பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இருக்குது. அப்போது அவருடைய சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து பத்து சதவீதத்துக்குள்ளே வாங்குவாருன்றது முதல் தேர்தலில் வாங்குவாருன்றது என்னுடைய கணிப்பு.
சார், ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள், இப்படி இப்படி பல்வேறுபட்ட ரசிகர்கள் வந்து இருக்காங்க தமிழகத்தில். இப்போ அவங்க எல்லாம் வந்து இவருக்கு அகைன்ஸ்டாக தானே சார் இருக்காங்க.
ரசிகர்கள் இருக்கலாம் சார். இவர் என்ன சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறேன், இவங்க ரசிகர்கள்லாம் இருக்கிறாங்க, சினிமாவில் இன்றைக்கி யார் சூப்பர் ஸ்டார்? இப்போ அதான முக்கியம். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற அளவுக்கு ஆரோக்கியமான போட்டினா வந்து விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் தான் போட்டி. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெற்றி அடையிறதுன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அந்த ஹீரோவை நம்பி தான் சொன்னால் அது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விஜய், விஜய்க்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஜித் சம போட்டியாளர்களாக இன்றைக்கும் இருக்கிறாங்க. அது அஜித் வந்து ஒரு படம் கொடுக்கலாம், விஜய் நாலு படம் கொடுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் இப்போ இப்போ இந்த விடாமுயற்சி எடுத்துங்க, ஏன் விடாமுயற்சியாக அந்த படம் பேரே விடாமுயற்சி, ஆனால் எவ்வளோ செய்திகள் நம்ம பார்க்குறோம். ஒரு படத்துக்கு ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு படத்துக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. ஒரு சண்டை காட்சி, ஒரு கா கார் சேசிங் காட்சிக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஏன் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரசிகர்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சம சமகால போட்டினா வந்து நேருக்கு நேர் போட்டினா அது விஜய் அஜித் தான். இதை கடந்து ரெண்டு பேரும் போயிட்டுருக்குறாங்கன்றது தான் உண்மை. அது சொன்னாலும் பல பேருக்கு வந்து எரிச்சலாக இருக்குது. இவங்க வந்து ஒரு ஹாலிவுட் நோக்கி போகிறாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார்களுக்கு நிகரான வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தன்னுடைய ஆளுமையை காட்டுறதுக்காக, தனித்துவத்தை காட்டுறதுக்காக வந்து இப்போ வேகமாக போயிட்டுருக்குறாங்க. அப்போ நீங்கள் இன்னும் லோக்கல் போட்டியிலே வைக்கிறீங்க. ரஜினிக்கு போட்டி, சிரஞ்சீவிக்கு போட்டி, மம்முட்டிக்கு போட்டி, இந்த போட்டி அந்த போட்டின்னு. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்குறாங்கன்னு சொல்கிறேன் நான். அடுத்த கட்ட லெவலில் போயிட்டுருக்குறாங்க. உலகம் முழுவதும் அறியப்பட்ட நடிகராக மாறிட்டு இருக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது அஜித் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், இவங்கெல்லாம் வாக்களிப்பாங்க. இவங்கெல்லாம் வாக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சினிமான்ற அந்த எல்லையோடு கடந்து அதை தாண்டி போகாது. இவங்க வந்து குரல் கொடுக்குற இடத்துல அஜித் கிடையவே கிடையாது. இன்னார் வாக்கு இன்னாருக்காக நீங்கள் வாக்களிங்க, அவர் வாக்களிப்பார், முதல் ஆளாக வந்து வாக்களிப்பார் அஜித். ஆனால் வந்து இந்த நடிகருக்கு வாக்களிங்க, அவருக்கு வாக்களிங்க, கட்டை விரலை தூக்கி காட்டுறது இதெல்லாம் கிடையாது. வருவார், ஓட்டு போடுவார், எப்போ வந்தார் எப்போ போனாருன்னு தெரியாது. அப்படி தான் இருக்கும் தவிர, அதே மாதிரி இந்த சிவகார்த்திகேயன் மற்றவங்களாம் இருக்காங்கன்னா அவங்களாம் இப்போ தான் வளர்ந்து வந்த நடிகர்கள் தான். அவங்க வந்து ஒரு அறைகோல் கொடுத்து நீங்கள் இன்னாருக்கு வாக்களிங்க அப்படின்னா சொல்ல போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது அது எந்த வகையிலும் பாதிக்காதுன்னு நினைக்கிறேன்.
Thank you very much sir.
நன்றி முருகன்.
உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலூர் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.